தவறே செஞ்சிருக்க மாட்டானா? விடலாமா அவளை?
விடக்கூடாது,
நாடு கைக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
அப்புறம் வச்சுக்கலாம்.
அப்ப யார் கருத்த முகமடி கண்டுபிடித்து வருகிறீர்களோ அவர்களுக்கு தான் இந்த நாடு என்று கட்டளை இட்டீர்கள்.
மகனே, ஆமா
இப்போது நான் தான் கண்டுபிடித்தேன்.
சரி சைலண்ட்.
முடிசூட்டு விழா நடத்த வேண்டும் அப்பா.
மகனே ரவிச்சந்திரா, மறக்கும் மனப்பான்மை உன்னுடைய தந்தைக்கு கிடையாது. ஆகையால் இந்த நாட்டை நீதான் ஆட்சி செய்ய வேண்டும். ஆமாடா. போயிட்டு தலைமுடி எடுத்துட்டோடா.
தர முடியுதா நீ சொன்னா? அழைத்தே
டேய்,
கண்ணே நோவுதா,
என்னது?
கண்ணே நோவுதா,
டேய், எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை?
அந்த அருண உதயம் முன்னே நான் ஹோட்டலுக்கு செல்ல வேண்டும். ரெண்டு இட்லி ஒரு வடை தண்ணி சாம்பாரோடு சாப்பிடணும்.
ரெண்டு இட்லி ரெண்டு இட்லி ஒரு வடை சாப்பிட்டா யார் துட்டு கொடுக்கும்?
ஒரு வடை நான் கொடுப்பேன் ஐயா.
பத்து இட்லி அஞ்சு பூரி ஆறு வடை சாப்பிட்டா யார் துட்டு கொடுப்பாங்க?
கம்பெனி ஓனர் ஹரிதாஸ் நீ கொடுக்கணும்.
எட்டாம் பேர் ஜென்மத்தை இவன் துட்டு கொடுத்தா ரெண்டு இட்லி ஒரு வடை. ஐயோ எனக்கு வயிறு சரியில்லைன்னு. அதே நான் துட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டா போதும், எவ்வளவு சாப்பிட்றானே தெரியாது. எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை?
ஒரு நாளும் வாங்கி விட்ட பாடு இல்ல.
தயவு செஞ்சு நாற்பது இட்லி கூட சாப்பிடு, இதை மட்டும் என் கண்ணு முன்னாடி காட்டாத.
ஐயோ சென்று வா மகனே, சென்று வா, நீ வென்று வா.
டேய், ஒரு வருஷமா அதை வச்சுட்டு தாலியாத்துங்கிறேடா, ஏன்டா அந்த ஜென்மம்?
ஒரு வருஷமா இல்ல, கூத்து கத்துக்கினா பாரு ஒத்திக்க வச்சு அப்போ வாங்கினது அது.
உனக்கு எப்படி தெரியும்? உங்க மாமா இருக்கிறதுனால உனக்கு தெரியுமா?
அவங்க மாமனார் வச்சு தெரியாது.
அவன் தேட போய் சேர்த்துட்டான் இப்போ.
டேய், என்ன எடுத்துன்னு சொன்ன, என்ன எடுத்துன்னு வந்துங்கிற?
நீ தானே தலைமுடிய தாடான
டேய், உன் கடையில் இருக்கிற முடிய எத்தர் சொன்ன?
மொட்டை மொட்டையா சொன்னா.
உன் புத்தி ஒண்ணு விட்டு போதா பத்தியா? மொட்டச்சு முடிய எத்தர் சொன்ன?
நீ தானே தலைமுடிய தாடான.
டேய், காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமா கோயிலாண்ட முடி வெட்டுற கடை வச்சுங்கிறான். இவன் கடையில் இருக்கிற முடி எடுத்து வந்துங்கிறான். போயிட்டு மணிமுடி எடுத்துட்டு வாடா.
உன்னை கேட்டாங்களா இந்த ஊர்ல நான் என்ன வேலை செய்யறேன்னு? விளக்கிறாரா இவரு.
டேய், யூடியூப்ல எடுத்துக்கிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து துட்டு குத்து விளம்பரம் பண்ணா உன்னால முடியாது. அதனால ஃப்ரீயாவே விளம்பரம் பண்ணிக்கிறேன்டா.
மணிமுடியா?
சீக்கிரம் மணிமுடி எடுத்துட்டு வாடா.
என்னடா ஒரே சவுண்ட் ஆகுது?
ஐயோ ஐயோ
டேய், என்னடா ஆச்சு?
ஐயோ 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 ஐயோ
டேய், என்னதான் ஆச்சு? ஏன் அப்படி அழுதுன்னு வர?
ஐயா, மணிமுடியை தான் சொன்னியா?
ஆமா.
நேராக அரண்மனையில் உள்ள போனேன்.
ஏ
ஒரு நாலு பேர் கும்பலாக உட்காந்து பேசியிருந்தாங்க.
ஏ
அப்பா மணிமுடியை பாத்தியா பானேன்.
ஏ
டேய் அந்த கடைசி ரூமில் போய் பாடுறான். நாங்கள் நேராக கடைசி ரூமில் போனால் தகர கது போட்டுருந்து
ஏ என்னடா ஆச்சு? என்ன நடந்தது?
ஐயோ ஒரு கை அவுத்து போட்டு குளிச்சுக்குது போல இருக்குது.
அடப்பா,
சரியான அடி அடிச்சு
இந்த வயசுல இந்த ஜென்மத்தை எடுக்கலாமா? உனக்கு தேவையா? ஏண்டா உன்னை என்ன வேலை விட்டா என்ன வேலை செய்துன்னு வர?
மணிமுடி இல்லை, தேட்டு வந்துட்டேன்
மணிமுடி இல்லையா?
தேட்டு வந்துட்டேன்
டேய், இப்ப மணிமுடி தேவையாச்சு.
தேட்டு வந்துட்டேன். இல்லை விட.
என்னது? டேய், அவங்க சொல்றாங்க பாடுற, கையில போட்டுக்கிற மணி எங்கடா? டேய், யார் கையில பாத்துக்கிற? நீ தானே போன எடுத்துன்னு வர்றதுக்கு.
யார் கையில மாக்குது?
பாடுறா,
இதுதான் மணிமுடியா?
இது தெரியாத அரசாங்கத்துல இவ்வளவு நல்லா வேலை செய்யற நீ.
நான் அவலூர் பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்க சொன்னீங்களா?
ஆமா, எந்த ஊரு?
அவலூர் அவலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டு, அவலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டு இறங்க சொன்னியா?
பத்தியா ஜென்மத்தை. ஏ
அங்கே இறங்குந்தா நான் முன்னே இறங்கினேன். பின்னால படிக்கட்டில் ஆந்திராவில் வந்து ரெண்டு பேர் இறங்குனானுங்க.
ஏ
அவனுக்கு இறங்கி நேராக ஒரு இந்த ஊண்டாய் சீட்டு போட்டு பாரு, ஊண்டாய் சீட்டு
என்ன சீட்டு தெரியலன்னா விட்டுறா. டேய்,
அது பக்கத்தில் அது உள்ள போய் உட்காந்துக்கின்னு
ஓ, புது காமெடி வரும்போது அதெல்லாம் வார்த்தை தவறும்.
அது உள்ள போய் உட்காந்துக்கின்னு மேக்கப் பண்ணானுங்க.
ஏய் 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 ஏய்
ஒருத்த நாமத்தை போட்டுக்கணும், ஒருத்த அனுமார் வாய் வச்சுக்கின்னு ராட குண்டடா ராட குண்டடா ராடா ரா ரா ரை ரா ரோ ரா.
தமிழே தகராறு, இதுல தெலுங்கு வேறவா? இல்லாத வார்த்தையெல்லாம் பேசுற, நீ பேசுறதானா வார்த்தையே.
டேய், விட்றா மணி. எந்த கையில கொடுக்கறது? இந்த கையில கொடுப்பாங்க.
என்ன இந்த கைங்கண்ணா
டேய், வழக்கை நம்பிக்கை, அடுத்தவர்களை வாழ்த்தும் கை, வாரி கொடுக்கும் வள்ளல் கைடா.
இந்த கையை
இடக்கை உன்ன மாதிரி எதுக்கும் உதவாத உலக்கடா. அந்த கையில கொடுக்கலாமா?
இது வழக்கை.
ஆமாண்டா.
இது வாழ்த்துற கையை.
ஆமா.
ஒருத்தருக்கு வாரி கொடுக்குற கையை.
ஆமாண்டா.
இந்த கையை
சந்தேகமே கிடையாது. ஆமாண்டான்ற. ஏண்டா
காரி முஞ்ச கை, காரி முஞ்ச கை.
ஆரி முஞ்ச.
ஒருத்தரை அட்றானா அடிக்கும், ஒருத்தரை வெட்டுறானா வெட்டும், ஒருத்தர் கை இருந்து பிடிங்காடானா பிடிங்காடும். அப்படி
டேய் மறுபடியும் ரெண்டு கையிலையும் போடுறான்ற.
இந்த கைய ஒன்னு உதவாத கையா
எதுக்குமே உதவாத உன்ன மாதிரி உலக்கடாது.
இது. இத மாதிரி உலகத்திலே புண்ணியம் பண்ண கை எந்த கையுமே கிடையாது.
புண்ணியம் பண்ணுது எப்படிடா?
ஆமா, ஒருத்தரை அடிக்காது, ஒருத்தரை வெட்டாது, ஒருத்தர் கையிலிருந்து பிடிங்காராது.
அடப்போ,
இது ஒன்னே ஒன்றான் செய்யும்.
என்ன செய்யும்?
காலையிலையும் மாலையிலையும் வாஷ் பண்ணும்.
போடா. இந்த அனந்தபுரி நாட்டை ஆளப்போகும் என்னுடைய மகன் ரவிச்சந்திர பூபதி. ரவிச்சந்திர பூபதி
வாழ்க வாழ்க வாழ்க.
மகனே ரவிச்சந்திரா, இந்த நாட்டை எப்படி கண்ணமை போல் நான் காத்து வந்தேன், அதே போன்று சீர சிறப்பாக காட்சி செய்து நல்ல பெயர் எடுக்க வேண்டும்.
அப்படியாக நீதி எனும் செங்கோலை கருத்தில் ஏந்தி நீதி நெறி தவறாமல் நாட்டு மக்களுக்கு எவ்வித குறையும் இல்லாமல் காத்து ஆட்சி புரிந்து வருவேன் அப்பா.
அப்படியா?
அப்பா, கருத்த முகமுடைய தனி ஒருவனாக கண்டுபிடிக்கவில்லை.
அப்படி என்றால் அப்படியா?
அதற்கு ஒருவர் உறுதுணையாக இருந்தார். அவரை அழைத்து வருகிற கரிகாலன் அவர்களே. வணக்கம் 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 வணக்கம்
அத்தா,
முகத்தை பார்த்தால் சரியில்லையே.
மகாராணி அவர்கள்.
இவன் முகத்தை பார்த்தாயா? கேப் மாதிரி கொல்ல மாதிரி முடிச்ச வைக்க திருட்டு மொழியத்தான் திருட்டு மொழி. அவன் முகத்தை பாருங்களேன்.
சுடுகாட்டில் எழுந்து ஏந்து வந்த போன மாதிரி இருக்குது மாதிரி தலையடி. முதல்ல கொட்டா உள்ள வர சொல்லு தோணா, டே இந்த மேக்கப்பில் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை கூட வந்துடுறான் பாவி லக்காடி பையா. அதுக்கப்புறம் பவுடர் தொலைச்சிட்டு வேற மேக்கப்ல போடுறான்னு சொன்னா எடுத்துக்கினியா? கொல்ல மாறி புள்ள மாறி புடிச்ச திருட்டு மொழி. ஓ
அப்பா, இவருடைய புற தோற்றம் தான் அப்படி இருக்கிறதே தவிர மிகவும் நல்லவர் வல்லவரும் கூட. ஏய், கருத்த முகமுடியை கண்டுபிடிப்பதற்கு உறுதுணையாக இருந்ததால் இவருடைய திறமையை பாராட்டி ஏய், நம்முடைய நாட்டில் காலியாக இருக்கும் தளபதி பதவிக்கு கொடுத்துள்ளார் தளபதி
ஓ ஆட்டு ஆட்டு பாராட்டு குடே குடே பாருங்க சிச்சியா
ஏய், இந்நாட்டில் எனக்கு பட தளபதி பதவி கிடைத்து விட்டது.
சைலண்ட் சைலண்ட்.
சைலன்ஸ்.
நோ தம்பா
அவ்வளோ பேர் கத்தியும் அவ்வளோ
நீங்க ஆடுங்க.
ஆ ஒன்றும் பேசல ஐயா.
இப்பதான் ஆத்தா உட்காந்துக்கிறாளா?
இளவரசி, இப்போது இந்த நாட்டுக்கு மன்னர் யார்?
நான் தான்.
நீதானே. எனக்கு தளபதி படத்தை கொடுத்து விட்டாய். நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். இவர்கள் இருவரும் யார்?
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை.
உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் கருத்த உம்முடைய கொண்டு வந்தால் இந்நாட்டுக்கு மன்னன் என்று சொல்லிவிட்டார்கள். உனக்கு இப்பொழுது இந்த நாட்டு மன்னன்.
ஆமா,
நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும். இவர்கள் இருவரையும் தரங்கட்ட நாய்களை பாதாள சிறையில் அடைத்து விடு.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை வந்து தரகிட்ட நாய்கள் என்று சொல்ல மட்டுமல்லாமல் பாதாள சிறையில் அடைக்க வேண்டும் என்று எனக்கு உத்தரவு பிறப்பிக்கிறீர்களா?
ஆமா,
என்ன காரணம்?
என்ன காரணம் என்றால், இதே கருத்த உம்முடைய கண்டுபிடித்து வந்திருந்தால் உன் அண்ணனுக்குத்தான் சேர்ந்திருக்கும் இந்த நாடு. அதற்காக தான் சொல்கிறேன். இந்த நாட்டின் பொறுப்பை இவரிடத்தில் இருந்தால் உனக்கு தான் ஆபத்து. நாட்டு மக்கள் அனைவரும் அவரை மன்னர் என்று சொல்வார்களா, உன்னை மன்னர் என்று சொல்வார்களா?
நீங்கள் சொல்வது உண்மைதான்.
ஆமா,
பாயிண்ட் புடிச்சே பேசுறான்
அவரைத்தான் மன்னர் என்று ஏற்றுக்கொள்வார்கள். இவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் புறப்படுங்க.
இப்போதே தள்ளி பாதாள சிறையில்.
ஏய் ஏய்,
பாரு, பாயிண்ட புடிச்சு பேசுறான் பாரு.
என் மச்சான் யாரு?
ஐயோ ரோத்தவன் மச்சான் தான்
வேற லெவல்ரா. என்னடா அடிச்சுனா அப்படியே இறங்கிடும் காது.
மச்சான்.
கட்டிக்காரனா கட்டிக்காரா சிவால
ஐயா
சும்மாவே அவன் ஆடுவான், இதுல அவன் காலில் சலங்கை வேற கட்டி விட்டியா, இன்னும் அவன் ஆட்டம் தாங்காது. ஏய் ஓயா,
ஓய் ஓஹோ, நான் என்ன எத்துதுகளா குற்றம் கண்டுபிடிச்சானே சொல்லுங்க.
ஏய், இவர்கள் இருவரும் வெளியில் உழைக் கொண்டிருந்தால் இவர் மன்னனாலே நான் மன்னன சந்தேக மக்களுக்கு வந்துவிடும். அனுபவத்தில் சிறந்தவர் என்பதால் இவரிடமே அனைத்து குறைகளையும் முறையிடுவார்களே தவிர என்னை யாரும் மன்னனாக மதிக்க மாட்டார்கள்.
ஆமா
ஆகையால் இவர்கள் இருவரையும் பாதாள சிறையில் அடைக்க வேண்டும். அதுவும் ஒரே அறையில் அடைக்க கூடாது, இருவரையும் தனித்தனி அறையில் தான் அடைக்க வேண்டும்.
சைலண்ட். வானா மனசாட்சியோட நடந்துக்கோ.
என்னடா
யார் உன்னை பெற்ற தாய் தந்தை வயசானதுங்க ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல போட்டுறேன், தொலைச்சு போட்டுறேன்.
ஆகையால் உனக்கு விவரம் தெரியாது.
என்ன
இருவரையும் ஒரே அறையில் அடைத்தால் இருவரும் ஒன்று சேர்ந்து நாளைக்கு இன்னொரு தம்பி வந்து பிறந்து அவன் வந்து நாட்டுல பங்கு கேட்பான்.
ஏய் சைலண்ட்.
அவன்கிட்ட என்னால போராட முடியாது. அடைதான் தனித்தனி
ஏய்
கருத்த முகமுடியை கண்டுபிடிக்க சென்ற என் காதலர் இன்னும் வரவில்லையே. அவர் வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். எப்போது?
வந்து விட்டேன் போனா வந்து விட்டேன். எப்படி இருக்கிற அந்த பொருத்தம்?
ஜெய் ஆஞ்சநேயா, அரோகரா, சோத்திரம் ஆண்டவன், அலோலியா. வா இப்படி
எல்லாம் அல்ல இயேசு கர்த்தர் உன்னை காத்து ரட்சிப்பாராக.
அட வாங்குங்க.
ஆமென்.
என்ன இது கோலம்? ஆ
புவனா, இந்த நாட்டிற்கே மன்னனாகி வந்து நிற்கின்றேன்.
ம்
என்ன பார்த்து ஜெய் ஆஞ்சநேயான்றியே.
அப்படியா? தெரியாம பேசிட்டேன்.
அப்படியா புவனா, இனிமேற்கொண்டு இந்த நாட்டிற்கு நான் தான் மன்னன்.
ஆமா. என்ன அடியாத்தி?
என்றென்றுமே நீதான் மகாராணி.
ம் ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? உன்பட்ட ஆடை மூடி செல்லும் தோடுதல்லே, உன் கொண்டாடும் தோடும் போதை என்ன சொல். பட்டோலை மனம் கூடி ஆடுகின்ற நீ இந்த தோறும் மாலைதான நீயும் நானும் பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா,
பள்ளிக்கூடம் போகலாம் ஓடி வா.
பள்ளிக்கூடம் போகலாம் பக்கம் ஓடிவா, கூட முதல் பாடம் முதல்
குட்டி என்ன கட்சிப்பா?
ரெண்டு பேரும் ஜாயிண்ட் இருக்கிறீங்களே.
இல்ல எப்ப அடிக்கணும்?
ஆ இப்ப ஈ புரியாம முடிச்சிங்கிறோம்.
ஏடா கலக்கிற டேய், எல்லாருக்கிட்டையும் ஓல் வாங்கி தோல் மேல போட்டுக்கிட்டு ஏன்டா இருக்கிறது ஜெல்ம தலைக்கா? எதுக்காக இப்ப வந்து அடிச்ச நீ?
இந்த உடம்புல ரத்தம் ஓடனா இந்நேரம் செத்து போயிருப்பான். கீழும் வெறும் சாக்கடை தண்ணி தானே ஓடிங்குது.
நான் ஜாவ மாட்டா இது உள்ள.
நல்லா முண்டா சொல்லிட்டு கட்டிக்கிட்டு வந்துட்டான்.
உமனா திறந்த வீட்டுல ஏதோ ஒரு நாய் நுழைஞ்சிச்சு, எந்த நாயினே தெரியல.
என்ன ஏங்க நீங்க இங்க இருக்கிற யாரு போய் பார்த்துட்டு வர சரிங்களா?
ஆ பாரு பாரு.
வரக்கூடாது. அண்ணா நீங்களா?
நானேதான் இப்பதான் வந்தேன்.
எப்பண்ணா வந்தீங்க? என்ன சாப்பிடுறீங்க?
புவனா
என்னது அமைதியா இருங்க, யாரு தெரியாம பேசாதீங்க, யாரு தெரியாம பேசாதீங்க இருங்க. அண்ணா என்னென்ன சாப்பிடுறீங்க?
புவனா
ஐயோ என் லூசு, எதுக்கு அடிக்கிற?
ஏய் திறந்த வீட்டுல ஏதோ ஒரு நாய் நுழைஞ்சிருக்குது, எந்த நாயின்னு பார்த்துட்டு வரேன்.
ஓ பாரு பாரு பாரு.
ஐயோ தளபதி மச்சான், நீங்களே வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
உன்னை பார்க்க வேண்டும் என்றுதான் விரைந்து பறந்து ஓடி வருகிறேன்.
நாய் என்ன திட்டினாலும் அமைதியா தானே இருக்கிறான்.
என்ன எதற்காக தெரியுமா?
அது அது எனக்கு மேல சூடு தோணு இல்லாத நாய் அது.
உன்னுடைய அத்தை மகளை பார்த்து சென்றார்கள் அல்லவா?
ஆமா,
உனக்கும் உன் அண்ணனுக்கும் உன் அத்தை மகளுக்கும் திருமணம் நடக்கப் போகிறது அல்லவா?
என்னுடைய அண்ணன் தான் நாட்டிலே இல்லை, பிறகு எப்படி இந்த திருமணம் நடக்கும்? அதற்கு முன்னதாக எங்க அண்ணன் எப்ப வருது, அவன் கல்யாணம் பண்ண பிறகு நான் எப்ப எவ்வளவு கல்யாணம் பண்றது?
ஏய்,
ஓன
அதற்கு முன்னதாக எனக்கு புவனாவுக்கு திருமணம் நடக்க வேண்டும்.
அதற்காக
வெள்ளிக்கிழமை. டேய் நீ சொன்னதை நான் செஞ்சுட்டேன். நாட்டின் பாதி பாகம் தான் நீ கேட்ட. ஆனால் நான் நாடு முழுவதுமே இப்பொழுது நான் தான் ஆளப் போகின்றேன். ஆகையால் வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கு புவனாக்கு திருமணம் செய்து வைக்க முடியுமா முடியாதா?
புவனாவை திருமணம் செய்து கொள்.
என்னங்க என்னங்க வருகின்ற வெள்ளிக்கிழமை திருமணம்.
ஏய் செஞ்சு வைக்க முடியுமா இல்லை ஈர்த்துட்டு ஓடிடுவேன்.
நான் போயிட்டு பியூட்டி பார்லர் போயிட்டு வரேங்க.
ஐயோ,
போயிட்டு வரட்டா?
புவனா
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
புவனா இதெல்லாம் கூட பாத்துங்கிறான் பாரு, வெக்கம் கெட்டவனா இருப்பான் போல இருக்குது பாயவன்.
நாங்களாம் வீட்டுல வச்சுட்டு வந்துக்கிறோம் அதை.
சத்தியமா அதான் உண்மை.
என்னங்க போயிட்டு வரட்டா?
புவனா உனக்கு எனக்கு
என்ன
ஏ
வருகின்ற வெள்ளிக்கிழமை திருமணம்.
இரு மச்சான்.
புவனாவை திருமணம் செய்து கொள்.
டேய் டேய், சத்தியமா இவனை லூசுன்னு மட்டும் நினைக்க
ஓ
என்ன?
ஒரு கையை பிடிச்சி விடவே மாட்டோம், அப்படியே இறுக்கமா பிடிச்சிங்கிறடா. எங்க வந்தாங்க என்ன பண்ற போறேன்னு.
நீ தள்ளி மூட்டாலும் போடுவே, அப்படியே வந்த பையன் நீ.
நானா?
சரி, புவனாவை திருமணம் செய்து கொள், சுமித்ராவை வச்சுக்கொள்.
அட பாவி, சுமித்ரா யார்? என்னுடைய அண்ணனுக்கு மனைவியாக வரப்போகிறவள், அண்ணி என்பவள் தாய்க்கு சமமானவள். நான் எப்படியடா திருமணம் செய்து கொள்ள முடியும்?
நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். புவனாவை திருமணம் செய்து கொள், என்ன சுமித்ராவை வச்சுக்கொள். எப்படி ஆப்பர் அடிக்குது?
அட உனக்கு போடா ஐயா, சுமித்ராவை கல்யாணம் பண்ணிக்கோ, மூணாவை வச்சுக்கோ.
என்னடா ஆடி மாசம் ஆஃபர் மாதிரி சொல்றீங்களா? ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இலவசங்கிற மாதிரி.
இது புட்டாச்சி ஆப்பர், ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம்.
இன்னைக்கு ஆரணியில வரும்போது என்னப்பா ஸ்டோர் அது? ஒரு பீரோ வாங்கினா ஒரு பீரோ இலவசம், ஒரு கட்டில் வாங்கினா ஒரு கட்டில் இலவசம். அடப்பா இங்க டிராஃபிக் அடா, அது எட்டு மணிக்கு வர வேண்டியவங்க எட்டரை மணிக்கு வந்து சேரணும் அந்த ஊரை.
மாமியார் வாங்கினாக்கா பொண்ணு இலவசம்,
மாமியார் வாங்கின பொண்ணு இலவசமா?
பொண்ணை கட்டினாக்கா மாமியார் இலவசம்,
யார் பாத்திரம் ஓடுறேன் நானு?
பொண்ணை கட்டினா மாமியார் இலவசம்.
ஓ ஓ பெரியவரே.
ஏண்டா அந்த மாதிரி ஒரு பெண்ணை மணந்தால் இன்னொரு பெண்ணை இலவசங்கிற மாதிரி சொல்றீங்களே, முறையாடா இது?
Offer offer
சரி, எப்படியோ இருந்தாலும் எனக்கும் ஒரு ஆசைத்தான்.
திருமணம் செய்து
டேய்,
ஒரே
கொள்வதற்கு
இதெல்லாம் நடக்குமாடா?
ம் நடக்கும்.
நடக்க நடக்க. சரி, நான் சொன்னதை போல் நீ செய்ய வேண்டும். எப்படி தெரியுமா? உன் தாய் தந்தைகளை பாதாள சிறையில் அடித்திருக்கிறாய் அல்லவா? அவர்கள் இருவரும் திருமணத்துக்கு வர வேண்டும்.
அப்படி என்றால் இந்த திருமணம் ஒருபோதும் நடக்கவே நடக்காது.
ஏன் நடக்காது?
இதற்கு என்னுடைய தாய் தந்தை சம்மதிக்கவே மாட்டார்கள்.
போய் நடி.
எனக்கு தான் நடிக்க தெரியாம மூச்சுங்கிறனடா பாவிங்க.
உனக்கா நடி, நாங்க தாண்டா நடிக்க தெரியாது, லோன் போட்டு நடக்கிறோம். அவனா நானும் நீ அவனுக்கு நடிக்க தெரியல, போய்
சரி, எப்படியோ தந்திரமாக பேசி தாய் தந்தை திருமணத்தை அழைத்து வருகிறேன்.
ஏய் ஏய் அழைத்தோம், நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம்.
திருமண வேலையை நீங்கள் கவனிங்கள்.
நண்பா,
சிரிக்காதா, நீ சிரிச்சாலுமே தூக்கி பத்தினு எரியுது.
ஏய், நாம் சொல்வதை அத்தனையும் கச்சிதமாக முடித்து விட்டார். அவருடைய தாய் தந்தைகளை பார்க்க சென்றிருக்கிறார்.
ஆ.
அடுத்த நிமிடம்.